எதுக்கு நான் சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, கிராம ஊராட்சியில் மகளிர் திட்டம்ங்கிறது ஒரு அருமையான ஒரு திட்டம். இன்றைக்கி நகையை கொண்டு போனால் தான் பேங்க்கில் போய் நீங்கள் கடனை அடகு வச்சு ஒரு 50,000 வாங்க முடியும்.
கேட்டீங்கன்னா, ஆனா மகளிர்
ஆனால் இன்றைக்கி எல்லா பேருமே வந்து கிராமப்புறங்களில் வந்து நுண்கடன் மையங்களை வந்து இன்றைக்கி நாங்கள் நம்ம மகளிர் குழுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அது வந்து மகளிர் குழு கிடையாது, அது வந்து நுண்கடன் மையங்கள்.
கேட்டீங்கன்னா
விபிஆர் கந்து வட்டி கடன், அதான் நுண்கடன் மையங்கள் பின்னாடி போகாமல் மகளிர் குழுக்களை அந்தந்த கிராமங்களை வலுப்படுத்தினீங்கன்னா கண்டிப்பான முறையில் கிராமமும் வளர்ச்சி அடையும், அந்த பகுதி மக்களும் வளர்ச்சி அடையாங்கன்றதான். அனைவருக்கும் வணக்கம். இந்த மகளிர் திட்டம்னு சொல்லி ஏன் கொண்டு வந்திருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, ஆரம்பத்திலேயே சொன்னாங்க மகளிருக்கு மட்டும்தான் கடன் கொடுப்போம்னு. ஏன் சொன்னாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பொருளாதாரம் வந்து ஒரு மகளிர்கிட்ட அந்த குடும்பத்துடைய பொருளாதாரம் வந்து அந்த மகளிர்கிட்ட இருந்தால் மட்டும்தான் அந்த குடும்பம் வந்து மேன்மை அடையும்ன்ற ஒரு நல்ல எண்ணத்தோட தான் இந்த திட்டங்களை வந்து மகளிர்கிட்ட கொண்டு வராங்க. இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு மகளிர் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் வந்து நமக்குள்ளே வச்சுக்கிறணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. எல்லா பேரும் எல்லாத்துலேயுமே இந்த விஷயத்தை கலந்துக்கிறணும். இவங்க வந்து ஒரு விஷயத்தை வந்து எல்லாரும் கூடி பேசி ஒரு ஒரு நல்ல ஒரு சிந்தனைக்கு கொண்டு வரணும். அவங்களால வந்து அந்த குடும்பம் வந்து முன்னேற முடியுன்றதுக்காக தான் அரசாங்கம் வந்து இந்த திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. ஊரக வாழ்வாதார மேம்பாட்டு திட்டம்ன்றது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி எல்லா பேருமே வந்து கிராமப்புறங்களில் வந்து நுண்கடன் மையங்களை வந்து இன்றைக்கி நாங்கள் நம்ம மகளிர் குழுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அது வந்து மகளிர் குழு கிடையாது, அது வந்து நுண்கடன் மையங்கள். விபிஆர்சி அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடியது, பிஎல்எஃப்னு சொல்லி இருக்கக்கூடியது தான் வந்து நமக்கான மகளிர் திட்டங்கள். இங்கேருந்து வரக்கூடிய திட்டங்கள் மூலமாக வரக்கூடிய பண்டுகள் தான் வந்து நமக்கு வந்து குறைந்த வட்டிகளில் வாங்கி ஒவ்வொரு குடும்பமும் வந்து மேன்மை அடைகிறதுக்கான ஒரு திட்டமாக வந்து இங்கே இது இருக்குது. முத முத 2017 வந்து நான் ஆகஸ்ட் 15 வந்து முத முத கிராம சபைங்கிற ஒன்றை வந்து எங்கள் கிராமத்தில் உட்கார வைக்கிறேன். அன்னைக்கு வந்து ஏதோ பேருக்கு கிராம சபையை உட்காந்து, ஆனால் மக்கள் ஏகப்பட்ட மக்கள் கலந்துக்கிட்டாங்க. ஏதோ சொல்கிறாங்க கிராம சபை அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ரெண்டாவது வந்து அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி நடந்த கிராம சபையில தான் வந்து மகளிர் திட்டம் சார்ந்து ஒரு அதிகாரி வந்திருந்தாங்க. இவ்வளோ கேள்வி கேட்குறீங்கல்ல, இங்கே வந்து மகளிர் குழுவில் வந்து ரெண்டே ரெண்டு பேரை தாண்டி யாருமே இங்கே செயல்படலை. மாமியார் மருமகள் இவங்க ரெண்டு பேர் தான் இங்கே இருக்காங்க. விபிஆர்சி பிஎல்எஃப் ரெண்டுமே இவங்க தான் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்ல போகும்போது, அப்போ அந்த திட்டத்தோடைய நோக்கம் என்னன்னு சொல்லி நான் கேட்கும் போது அவங்க அந்த இதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் தான் எங்கள் கிராமத்தில் வந்து நான் ஒரு 4 குழுக்கள் உருவாக்கி விட்டேன். அந்த 4 குழுக்களில் வந்து 3 குழு வந்து விலை போயிட்டாங்க. இன்னைக்கு ஒரு குழு வந்து நாங்கள் என்னுடைய மனைவி இருக்கக்கூடிய குழு வந்து இன்னைக்கு வரைக்கும் யார்கிட்டையும் எந்த ஒரு 5 பைசாவும் வாங்காமல் ஒரு முன்மாதிரியான குழுவை வந்து பெருமானந்தல் மகளிர் குழுன்ற பேரில் நீங்கள் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த நான் உருவாக்கின ஒரு 4 குழு தான் அங்கே செயல்பாட்டுக்குள்ளே இருக்காங்க. அதுக்கு முன்னாடி ஒரு 13 குழுக்கள் இருக்கிறதா சொல்லி பேரில் மட்டும் இருக்குது. இன்றைக்கும் அந்த மாதிரி ஒரு செயல் இருக்குது. அப்போ அவங்க பூரா என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த 4 குழு இவங்க வந்து இந்த அண்ணன் சரியாக பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அந்த 4 குழு இந்த உறுப்பினர்கள் அந்த அது போக உள்ளவங்க பூரா சேர்ந்து இவங்க வந்து பிஎல்எஃப்ல செயலாளர் இந்த அக்கா வரட்டும்னு சொல்லி என்னுடைய மனைவியை வந்து அந்த பிஎல்எஃப்ல செயலாளராக கொண்டு வராங்க. அந்த 4 பேர் பயன்பட்டு இருந்த இடத்த வந்து 4 பேர் பயனடைஞ்சு இருந்த இடத்த வந்து இன்றைக்கி ஒரு 50 லட்ச ரூபாயை வந்து இந்த கொரோனா காலங்கள் வராமல் இருந்துச்சு அப்படின்னா இதையும் நாங்கள் அதிகப்படுத்தி கொண்டு வந்திருப்போம். இப்போ அதுக்கப்புறம் வந்து அந்த 50 லட்ச ரூபாய் வந்து வரவு செலவு பண்ணனால இந்தியன் பேங்க்ல வந்து பல்க் லோன் சொல்லி ஒன்று அந்த டைமில் வந்து அரேஞ்ச் பண்ணாங்க. அப்போ எங்கள் ஊராட்சிக்கு வந்து கொடுக்க வந்தாங்க. அதையும் வந்து நாங்கள் என்ன பண்ணோம்னு கேட்டிங்கன்னா வங்கி மூலமாக, அதாவது அக்கௌண்ட்டில் தான் டிரான்சாக்ஷன் பண்ணணும்னு சொல்லி அதில் சட்டம் இருக்குது. இந்த பொண்ணு இருந்துச்சுன்னா சரியாக இருக்கான்னு சொல்லிட்டு அந்த அந்த 2 வருஷம் வரைக்கும் அந்த பதவி எங்களுக்கு முடிய போகிற ஒரு 3 மாதம் டைம் இருக்கிறனால மாற்றி விட்டு இன்னைக்கு போய் ஸ்டேட் பேங்க்கில் போய் அந்த இதை மாற்றி விட்டு கையில் வந்து 1 கோடி ரூபா வந்து பல்க் லோனை வந்து கையில் எடுத்திருக்காங்க. அதையும் வந்து என்னுடைய மனைவி போய் கேட்டதுக்கு அப்பெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த இன்னைக்கு ஆதாரப்பூர்வமாக அதை நாங்கள் RTIயில் எடுத்திருக்கோம். ஓப்பன் செக் போட்டு 10 10 லட்ச ரூபா எடுத்திருக்காங்க. இதெல்லாம் எதுக்கு நான் சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, கிராம ஊராட்சியில் மகளிர் திட்டம்ங்கிறது ஒரு அருமையான ஒரு திட்டம். இன்னைக்கு நகையை கொண்டு போனால் தான் பேங்க்கில் போய் நீங்கள் கடனை அடகு வச்சு ஒரு 50,000 வாங்க முடியும். ஆனால் மகளிர் திட்டத்தில் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த PLFல ஒரு மகளிர் குழு அந்த உள்ள ஊராட்சியில் உள்ள மகளிர் குழு ஒரு உறுப்பினர் இருக்காங்கன்னா அவங்க வந்து ஒரு தொழில் பண்ணுறாங்க, ஒரு கடன் தேவை பண்ணோம்னா கந்து வட்டிக்காரவங்கள்ட்ட போக வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த மகளிர் குழுவில் PLF மூலமாக அவங்க அந்த கடனை வாங்கி அதை முறையாக செலுத்தி அதில் வரக்கூடிய வட்டியுமே அந்த கிராமத்தில் ஏதோ ஒரு தேவைக்காக ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு நூலகம் உருவாக்கணும், இந்த நீங்கள் கட்டக்கூடிய வட்டி அந்த PLFல கட்டக்கூடிய வட்டியை வந்து அரசாங்கம் எடுத்துக்கிற போகிறது கிடையாது. அந்த கிராம ஊராட்சியிலேருந்து பெண்கள் எங்கேயா போகிறாங்க, ஒரு அரசாங்கம் ஒரு நிகழ்வு வச்சிருக்கு, அதுக்கு ஒரு சேலை எடுத்துறாங்கன்னா அந்த PLFல உள்ள ஃபண்ட்ல இருந்து தான் எடுத்துறாங்க. அப்போ அந்த ஃபண்டுமே வந்து மக்களாகிய அந்த அந்த கிராம ஊராட்சிக்கு தான் திரும்பி வருது. பள்ளிக்கூடத்தில் ஒரு நூலகம் அமைக்கணும்னா அதுக்கு ஒரு 5000 தேவைப்படுனா அதுலேருந்து நம்ம பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து மகளிர் திட்டத்தில் வந்து அளவுக்கு அதிகமான நன்மைகள் இருக்குது. எல்லாருமே வந்து தனிப்பட்ட முறையில் அதாவது எப்படி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, கந்து வட்டி கடன், அதான் நுண்கடன் மையங்கள் பின்னாடி போகாமல் மகளிர் குழுக்களை அந்தந்த கிராமங்களை வலுப்படுத்தினீங்கன்னா கண்டிப்பான முறையில் கிராமமும் வளர்ச்சி அடையும், அந்த பகுதி மக்களும் வளர்ச்சி அடையாங்கன்றதை வந்து நான் சொல்லி.